கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் ஜூலை 11ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 25ஆம் திருநாள், பூரம் நட்சத்திரம், சிம்மராசி, பஞ்சமி திதி, வளர்பிறை, மகர ராசி அல்லது மகர லக்னம், பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நிமிஷம், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் தலைக்கு தடவிட்டு போனீங்கன்னா போகிறோம், பெரிய நிம்மதியாக இருக்கும். சுக்கிரன் உடைய நட்சத்திரம் பூரம், காலபுருஷனுக்கு 5ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி. அந்த சுக்கிரன் பார்த்தோம்னா இன்றைய நாள் பூச நட்சத்திரம் சொல்லக்கூடிய சனியுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக பெண்களுக்கு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். ஜாலியாக கதை பேசக்கூடிய பிராப்தம் பெண்களுக்கு ஏற்படும். அதேமாதிரி பழைய விஷயங்களை பற்றி உட்காந்து ரொம்ப திங்க் பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்க. மெட்டீரியல் வாங்கக்கூடிய பிராப்தம் நிறைய பேருக்கு இருக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணம் காசு தட்டுப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிவர்த்தி பெறும். நிறைய பேர் புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. தேவையான வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேர் ஆடம்பரமான செலவுகள், ஆடம்பரமான பயணங்கள், இரவு நேரத்தில் பயணம் இதெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சந்தோஷத்துக்கு குறைபாடு கிடையாது. ஃபேமிலி லைஃபு நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அலமேலு மங்கத்தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்தது எல்லாமே கைகூடக்கூடிய பொன்னான நாள். ஏன்னா லக்னத்தில் குரு இருந்து பல விஷயங்களை மற்றவங்களுக்கு போதிக்கிற மாதிரி பண்ணுவார். உடம்பு பாதிப்புகளாகட்டும், மனம் ரீதியான பாதிப்புகளாகட்டும் எல்லாமே நிவர்த்தி பெறும். நிறைய பேர் வீட்டில் சொகுசான விஷயங்கள் வாங்கி போடுவீங்க. சொகுசு ஆடம்பரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பிரயாணங்கள் இருக்கும். திடீர்னு யாருக்கிட்டையா லிஃப்ட்டு கேட்டு போகிற மாதிரிலாம் வரும். அண்ட் அந்த அந்த போன மனுஷன் வந்து ரொம்ப பெரிய மனுஷனாக இருப்பான். அந்த மாதிரிலாம் வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் நிறையா நடக்கும். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் கண்டிப்பாக வெற்றி பெறும். பொறுமையாக எந்த விஷயத்தையும் கையாளக்கூடிய சக்தி பிறக்கும். இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். குடுக்கல் வாங்கல்ல பெரிய சக்சஸ். மனம் ரீதியான உளவியல் ரீதியான பாதிப்புகள் நிவர்த்தியாகும். வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட யோகம் ஒரு சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சூப்பராக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திறமை அப்படிங்கிறது எல்லாருக்கும் வராது. உங்களுக்கு திறமை பார்த்திங்கன்னா உங்கள் பேச்சு தான். உங்கள் திறமை பார்த்திங்கன்னா உங்களுடைய பழமை தான். அண்டர்லைன் பண்ணிக்கங்க. உங்களுடைய எண்ணங்கள் பழமையான எண்ணங்களாக இந்த நாள் இருக்கும். அது உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எதெல்லாம் வராமல் இருந்ததோ அதெல்லாம் இப்போ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஜோராக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு செட் ஆகாமல் இருக்கலாம். ஆனால் அது இப்போ செட் ஆகும். யாரெல்லாம் விட்டு போயிருக்காங்களோ அவங்கெல்லாம் இப்போ உங்கள் கூட ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள். பல விதங்களில் நன்மைகள் கொடுக்கக்கூடிய நாள். ஆடம்பரமான சந்தோஷமான விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம். ஃபேமிலி லைஃப் அப்படிங்கிறது நன்னா இருக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ரெண்டு நாள் ஃப்ரெண்ட்ஸோடு ரொம்ப ஜாலியாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானம் ஃபுல்லாக நல்லா இருக்குது. அதனால் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக மிகப்பெரிய லாபங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். சரியான லாபம் கொடுக்கும். அது மூத்த பெண்கள் மூலியமாக லாபம், மூத்த பசங்க மூலியமாக லாபம், யாரெல்லாம் எல்டர்ஸாக இருக்காங்களோ அவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு லாபம். எல்லாமே பெரிய ஒரு ஆன்டிசிபேஷன் சொல்லுவோம். ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த waiting period is over today. அற்புதமாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கருமாரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் நிரந்தரத்தன்மை ஏற்படும். வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைக்கும். சுக்கிரன் புதன் காம்பினேஷன் ஆடம்பரமான விஷயங்கள், பிரிண்ட்டு, மீடியா, ப்ரெஸ்ஸு, எழுத்து, ஓவியம், document, production, sarees business, textile business, இந்த மாதிரி தொழில்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு வேலையை ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகங்கிறது பரிபூர்ணமாக இருக்கிறது. அப்பா மூலியமாக ஒரு நல்ல விஷயம், பணம் வரும். அப்பா கூட எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவது, நல்ல ஒரு பிரயாணம் இருப்பது, ட்ரெயின் பிரயாணம், வண்டி வாகனங்களுக்கான பிரயாணம், நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுக்காக பிரயாணம், ஒரு ஆடம்பரமான கச்சேரி, இந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பிரயாணம், இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படாமல் எந்த காரியத்தையும் பண்ணும் பொழுது பெரிய ஏற்றம் கொடுக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் மன பொருத்தம் நல்லா இருக்கிறதுனால கல்யாணம் ஆகும், குழந்தை பிராப்தமாகும். நிறைய பேருக்கு உள் உணர்வுகள் பயங்கரமாக வேலை செய்யும். ஒரு சில பேர்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைப்பீங்க, லாஸ்ட்டில் அவரே வந்து முன்னாடி நிற்பார். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி எப்படி சொல்லலாம், ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அந்த இக்கட்டான சூழ்நிலைகள்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கிரே நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விதமான சௌபாகியம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவசரப்படக்கூடாது. பொதுவாக 8ஆம் இடத்துல சுக்கிரன் கனெக்ட் ஆச்சு, நட்சத்திரம் கனெக்ட் ஆச்சுன்னா வாழ்க்கை துணையோடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணைக்கு ஹெல்த்து, வாழ்க்கை துணைக்கு செலவு, இந்த மாதிரி விஷயங்கள், தப்பான புரிதல், புரிதல் இல்லாமல் பேசுகிறது, இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சத்த கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் குங்கும நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து பண்ணணும்னு நீங்கள் நினைப்பீங்க. அது ஜெயிக்கவும் செய்வீங்க. எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு வெற்றி பெறும். நிறைய பேருக்கு விட்டு போயிருக்கக்கூடிய வரன் இன்றைய நாள் வரும். கண்டிப்பாக திருமணம் ஆகும். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஸ்டார்ட் ஆகும். So more or less very positive time frame ஓடின்னு இருக்குன்னே சொல்லலாம். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். Yes, you are going to be very very happy. சந்தோஷமாக இருக்கு பாருங்க. தேவையான பண வரவுகளும் தாராளமாக வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவுல ரொம்ப கவனமாக இருக்கணும். வயிற்றுல சில பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். நிறையா பேருக்கு சந்தோஷமான பிரயாணங்கள், ஒரு மனசு விட்டு ஒரு பிரச்சனையை வந்து வேலைக்கு போகக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள், காலீக்ஸ்க்கு கூட பகிர்வீங்க. அண்டு நிறையா பேர் ஒரு ஆடம்பரமான சந்தோஷமான ட்ரிப்பு கூட போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரியங்களுக்கு செலவு பண்ணுவீங்க. நிறையா பேர் கடனை அடைப்பீங்க. அற்புதமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னம் வந்து Simmam, இரண்டாவது ராசி லக்னம் Dhanushu, மூன்றாவது ராசி லக்னம் Mesham. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.